இப்போ வாசியோக பயிற்சி வந்து ஒருத்தங்க தவறா செய்யறாங்க அப்படின்னா அவங்க உடம்புல என்னென்ன மாதிரி அறிகுறிகள் வரும்? அவங்க
அகத்திய மகான் நிறைய தடவை சொல்லியிருக்காரு, வாசியோக பயிற்சியை சரியா வாசி மந்திரம் வச்சு நல்லபடியா வாசியோக பயிற்சி செய்யறவங்க பொல்லா உடம்பென்றால்
வாசியோக பயிற்சி இடத்துல வந்து கத்துக்கிட்டேன், வாசியை வந்து மேல் நோக்கி ஊதி கீழ் நோக்கி இழுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க.
பத்தாம் வாசல்ல ஊதப்படுற காத்து நம்ம உடலுக்குள்ளதான் இருக்கும். அதே மாதிரி உடம்புல இருக்க மொத்த காத்துமே பத்தாம் வாசல்ல நோக்கி பயணிச்சிடாது. அதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மொத்த காத்துமே பத்தாம் பத்தாம் வாசல் நோக்கி பயணிக்குதுன்னா
அபானன் வாயுன்றாங்க, தனஞ்சயன் காற்றுன்றாங்க, கூர்மன் அப்படின்றாங்க. அதை வந்து நான் இப்படி பண்ணேன் அப்படி பண்ண நிறைய சொல்றாங்க அதை பத்தி.
அவங்க என்ன பண்றாங்கன்னா, அபானன் காத்தை மேல தூக்கணும், தனஞ்சயன் காத்தை மேல தூக்கணும், இதை இப்படி கூர்மனை இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், ஒரு மாதிரி.
ஐயா, இப்போ வாசியோக பயிற்சி வந்து ஒருத்தங்க தவறா செய்யறாங்க அப்படின்னா அவங்க உடம்புல என்னென்ன மாதிரி அறிகுறிகள் வரும், அவங்க மனதுல என்னென்ன மாதிரி அறிகுறி வருங்க ஐயா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
வாசியோக பயிற்சிய யாரு தவறா செய்யறாங்களோ, அதாகப்பட்டது வாசியோக பயிற்சிக்கு ரொம்ப முக்கியம் அந்த மனிதனுடைய வாசி மந்திரம். அந்த வாசி மந்திரம் இல்லாம பத்தாம் வாசல்ல சும்மாவே ஊதிக்கிட்டு இருக்கவங்க, இப்படி ஊதுறவங்களுக்கு எல்லாம் உடல் ரீதியா என்னென்ன அனுபவங்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்க போனா அகத்திய மகான் நிறைய தடவை சொல்லியிருக்காரு, வாசியோக பயிற்சிய சரியா வாசி மந்திரம் வச்சு நல்லபடியா வாசியோக பயிற்சி செய்யறவங்க பொல்லா உடம்பென்றால் மெலிந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வாசியோக பயிற்சி வாசி மந்திரம் இல்லாம செய்யறவங்களுக்கு கண்டிப்பா உடம்பு குண்டாதான் இருக்கும், ஒல்லி ஆகாது. அப்பயே நீங்க தெரிஞ்சுக்கலாம் நாம வாசியோக பயிற்சியை ஒழுங்கா செய்யல. கண்டிப்பா உடம்பு ஒல்லியானாதான் அவங்க வாசியோக பயிற்சியை கரெக்டா செய்யறாங்கன்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இன்டர்னலா இருக்கக்கூடிய உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேதம் அடைஞ்சிரும் வாசி மந்திரம் இல்லாம வாசியோக பயிற்சி பண்ணா. ஏன்னா உடம்புல இருக்கிற எல்லா காத்துமே மூளையை நோக்கி பயணிக்கும். அப்ப மூளையை நோக்கி பயணிக்கும் போது உடலுக்குள்ள இருக்கக்கூடிய எந்த காத்துமே இருக்காது. அப்ப எந்த காத்துமே உடலுக்குள்ள இல்ல அப்படின்னா கண்டிப்பா இன்டர்னல் ஆர்கன்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கெட்டு போயிடும். அதனால உடம்புல நிறைய பிரச்சனைகள் வரும். மொத மொத தலைவலி வரும். தலைவலி பயங்கரமா வரும். வாசி மந்திரம் இல்லாம வாசி யோக பயிற்சியில வாசி மந்திரம் இல்லாம பத்தாம் வாசல்ல ஊதுனா தலைவலி கண்டிப்பா வரும். நீங்க பொறுமையா ஊதுனாலும் வரும், நீங்க பயங்கரமா விக்ரஸா ஊதுனாலும் வரும். பத்தாம் வாசல்ல எப்படி ஊதுனாலும் கண்டிப்பா வரும். வாசி மந்திரத்துடைய அதுக்குரிய ரிதமுக்கு ஏற்ப நீங்க ஊதுனா மட்டும்தான் அப்பதான் உங்களுக்கு வாசியோக பயிற்சி பண்ணும்போது உங்க உடல் ரீதியா எந்த பிரச்சனையும் வராது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாசி யோக பயிற்சி செஞ்சீங்கன்னா பொல்லாத உடல் என்றால் மெலிந்து போகும்னு அகத்திய மகான் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு அவருடைய பாடல்கள்ல. நீங்க அவருடைய பாடல்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப தெளிவா தெரியும். அதனால வாசியோக பயிற்சி நல்லபடியா வாசி மந்திரம் வச்சு வாசியோக பயிற்சி பண்ணீங்கன்னா உடம்பு மெலிஞ்சு போகும். அதுக்கப்புறம் உடம்புக்குள்ள இருக்கிற இன்டர்னல் பார்ட் எல்லாம் ரொம்ப தெளிவா வேலை செய்யும் வாசி மந்திரம் வச்சு வா வாசியோக பயிற்சி பண்ணா. வாசி மந்திரம் இல்லாம வாசியோக பயிற்சி பண்ணா கண்டிப்பா உடல்ல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அந்த வாசியோக பயிற்சியை நீங்க கண்டிப்பா கண்டினியூ பண்ணவே முடியாது. அதுல நிறைய தடைகள் வந்துகிட்டே இருக்கும். அந்த தடைகள் வர்றதோட உங்களுக்கு ஆணவம், அகந்தை, அகங்காரம் இது எல்லாமே அதிகமாகும் வாசி மந்திரம் இல்லாம வாசியோக பயிற்சி பண்ணா. வாசி மந்திரத்தோட வாசியோக பயிற்சி பண்ணா ஆணவம், அகந்தை, அகங்காரம் இதெல்லாம் இருக்கவே இருக்காது. ஏன்னா வாசி மந்திரம் இல்லாம வாசியோக பயிற்சி பண்ணாதான் ஆணவம், அகந்தை, அகங்காரம் எல்லாம் அதிகமா வரும். அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நீங்க என்னதான் பண்ணாலும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால ஆணவம், அகந்தை, அகங்காரம் இதெல்லாம் இல்லைன்னா தான் நீங்க இறைவனின் பாதத்தை அடைய முடியும். அப்போ இறைவனின் பாதத்தை அடையணும்னா வாசி மந்திரத்தோடு வாசியோக பயிற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா இறைவனின் பாதத்தை அடைய முடியும்.
ஐயா, இப்போ அன்பர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட பேசும்பொழுது, ஃபோன் பண்ணி கால் பேசும்பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் இந்த மாதிரி ஒரு வாசியோக பயிற்சி இடத்துல வந்து கத்துக்கிட்டேன், வாசியை வந்து மேல் நோக்கி ஊதி கீழ் நோக்கி இழுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது உண்மையே உண்மையிலேயே இது வந்து நல்ல விஷயமா? இதை பத்தி கொஞ்சம் விளக்குங்க ஐயா.
நிறைய பேர் வாசியோக பயிற்சிய தப்பா சொல்லித்தராங்க. எப்படின்னா, வாசியோக பயிற்சின்றது பத்தாம் வாசல்ல மேல் நோக்கி ஊதுறது. அப்படி மேல் நோக்கி ஊதிட்டு திரும்ப எல்லாத்தையும் கீழே இறக்கணும், இழுக்கணும்னு சொல்றாங்க. கண்டிப்பா கீழே இழுக்க வேண்டியதே கிடையாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மேல் நோக்கி ஊதப்படுற அந்த காத்து நம்ம உடம்புக்குள்ளதான் இருக்கும், வேற எங்கேயும் போயிடாது. அதனால பத்தாம் வாசல்ல ஊதப்படுற காத்து நம்ம உடலுக்குள்ளதான் இருக்கும். அதே மாதிரி உடம்புல இருக்க மொத்த காத்துமே பத்தாம் வாசல்ல நோக்கி பயணிச்சிடாது. அதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மொத்த காத்துமே பத்தாம் பத்தாம் வாசல் நோக்கி பயணிக்குதுன்னா நீங்க வாசி மந்திரம் இல்லாம வாசியோக பயிற்சி பண்றீங்கன்னு அர்த்தம். வாசி மந்திரத்தோட நீங்க பயிற்சி வாசியோக பயிற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா உடல்ல இருக்கிற மொத்த காத்தும் பத்தாம் வாசல்ல போகாது. அந்த வாசி மந்திரத்துக்கு ஏத்தபடி அந்த அளவுக்கு ஏத்தபடிதான் பத்தாம் வாசல்ல போகும். அதனால நீங்க மேல் நோக்கி மட்டும் ஊதுனா போதும், கீழ் நோக்கி இறக்க வேண்டியதே கிடையாது. நீங்க மேல் நோக்கி மட்டும் ஊத ஊததான் அந்த வாசி மேல் நோக்கி ஏறும். நீங்க கீழே இழுக்க இழுக்க கண்டிப்பா வாசி சிரசுக்குள்ள ஒடுங்காது. சிரசுக்குள்ள ஒடுங்கணும்னா மேல் நோக்கி மட்டும்தான் நீங்க ஊதணும், கீழ் நோக்கி ஊதக்கூடாது, கீழ் நோக்கி இழுக்க கூடாது. நிறைய பேர் கீழ் நோக்கி இழுக்கிறாங்க. கீழ் நோக்கி இழுத்தா சிரசுக்குள்ள வாசி ஒடுங்காது. வாசியோக பயிற்சி அப்படின்றது சிரசுக்குள்ள வாசி போய் ஒடுங்கிறதுக்காக பண்ணக்கூடிய பயிற்சி. அப்போ ஒரு இடத்துல வாசி ஒடுங்கணும்னா நம்ம மேல் நோக்கி மட்டும்தான் ஊதணும், அதை கீழே இறக்கவே கூடாது. அப்ப மேல் நோக்கி மட்டும் ஊதுற அந்த பயிற்சியை மட்டும்தான் நீங்க பண்ணணும், கீழ் நோக்கி இழுக்கிற பயிற்சியை நீங்க செய்யக்கூடாது. ஏன்னா மேல் நோக்கி மட்டும் ஊதக்கூடிய அந்த பயிற்சியில வாசி மந்திரம் இருந்தாலே போதும், நீங்க நல்லபடியா சீக்கிரமா வாசிய சிரசுக்குள்ள ஒடுங்க வைக்க முடியும்.
ஐயா, இப்ப நம்ம கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி வாசியோகம் கத்துக்கணும்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா நம்ம வந்து விளக்கம் கொடுத்த பிறகும் கூட அவங்க வந்து ஆல்ரெடி தெரிஞ்ச அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை பத்தி நிறைய சொல்றாங்க. என்னென்ன சொல்றாங்கன்னா, அபானன் வாயுன்றாங்க, தனஞ்சயன் காற்றுன்றாங்க, கூர்மன் அப்படின்றாங்க. அது வந்து நான் இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன்னு நிறைய சொல்றாங்க. அதை பத்தி இந்த மாதிரியான டேர்ம்ஸ் அபானன், கூர்மன், இந்த தனஞ்சயன், இதை பத்தின விளக்கம் கொஞ்சம் சொல்லுங்க.
சித்தர் மகாணன் எழுதின பாடல்கள்ல நிறைய பேர் பாடல்களை படிக்கிறாங்க. அந்த பாடல்களை படிக்கும்போது அவங்களுக்கு தெரிகிற விஷயம் என்னன்னா, தனஞ்சயன் காற்று, கூர்மன், அபானன் இந்த மாதிரி காற்றுகள்லாம் உடல்ல எப்படி செயல்படுது அப்படின்னு அவங்க எழுதியிருப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அபானன் காத்தை மேல தூக்கணும், தனஞ்சயன் காத்தை மேல தூக்கணும், இதை இப்படி கூர்மனை இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்னு ஒரு மாதிரி குழப்பி போறாங்க. அப்படி குழம்ப குழம்ப கண்டிப்பா வாசி மேல ஏறாது. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு காத்து அப்படின்றது நம்மளுடைய உயிர். அந்த உயிர் எப்பயுமே உடம்புக்குள்ள இருக்கு. அந்த உயிரை தான் நீங்க பத்தாம் வாசல்ல ஊதி மேல் நோக்கி எழுப்ப போறீங்க. அப்படி எழுப்பும் போது, அப்படி பத்தாம் வாசல்ல மேல் நோக்கி எழுப்பும் போது உங்களுடைய வாசி மந்திரத்தை வச்சு அந்த வாசி மந்திரத்தோட ரிதமுக்கு ஏற்ப நீங்க ஊத போறீங்க. அப்படி ஊதும் போது எல்லா காற்றும் ஒன்னா கலந்துதான் சிரசுக்குள்ள போய் பய பயணிக்கும், சிரசை நோக்கி பயணிக்கும். அதுல வந்து அபானன் என்ன, அதுல தனஞ்சயன் என்ன, கூர்மன் என்ன, இதெல்லாம் நீங்க யோசிக்க வேண்டியதே இல்லை. நீங்க யோசிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் உங்களுடைய வாசி மந்திரம். அந்த வாசி மந்திர எழுத்த பூர்வ மத்தியில நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அது எந்த இடத்துல அந்த வாசி மந்திர எழுத்தை நீங்க நினைக்கிறீங்களோ அதை நோக்கி இந்த அபானன், கூர்மன், தனஞ்சயன் எல்லா காத்தும் ஒன்னா சேர்ந்துதான் சிரசை நோக்கி பயணிக்கும். அப்ப சிரசை நோக்கி பயணிக்கக்கூடிய காத்து உடல்ல இருக்கக்கூடிய எல்லா காத்தும் ஒன்னாதான் பயணிக்கும். அப்படி பயணிக்கும் போது அந்தந்த இடத்துல அந்தந்த காத்து எந்தெந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுட்டு தான் பயணிக்கும். அப்படி வச்சுட்டு பயணிக்கிறதுக்காகத்தான் நீங்க நல்லபடியா உங்களுடைய வாசி மந்திரத்தை ஜெபம் பண்றீங்க. வாசி மந்திரத்தை ஜெபம் பண்ணும்போது எந்த காத்து மட்டும் எவ்வளவு அளவு காத்து மட்டும் நீங்க சிரசுக்குள்ள ஒடுங்க வைக்கணும் அப்படின்றத சொல்றதுக்காகத்தான் இந்த வாசி மந்திரம். இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த அளவு தெரிஞ்சாதான் நீங்க வாசியோக பயிற்சியே செய்ய முடியும். அளவு தெரியாம நீங்க வாசியோக பயிற்சி செய்யவே முடியாது. ஆழம் பார்த்து கால் விடுன்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க? ஆழம் எவ்வளவுன்னு தெரிஞ்சாதான் நீங்க இறங்கி நடக்கவே முடியும். அப்ப அந்த உயிருடைய ஆழமான உங்க வாசி மந்திரத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க அதுக்கேற்றபடி வாசியோக பயிற்சியை செய்ய முடியும். அதனால வாசியோக பயிற்சி செய்யும் போது இந்த தனஞ்சயன், அபானன், கூர்மன் இந்த மாதிரி உங்களுக்கு குழப்பமே தேவையில்லை. உங்க வாசி மந்திரம் மட்டும் இருந்தா போதும், வாசியோக பயிற்சியில நீங்க மேல்நிலை அடைய முடியும் பத்தாம் வாசல்ல ஊதி. ஆனா தொடர்ந்து நீங்க பயிற்சியை மட்டும் மேற்கொண்டுகிட்டே இருக்கணும். என்னைக்குமே இறைவனை அடையறதுக்கு அதிர்ஷ்டம் காரணம் கிடையாது. அதே மாதிரி இறைவனை அடையறதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு வந்து எந்த ஒரு மந்திரமும் உதவாது. உங்களுடைய உயிர் மந்திரம் மட்டுமான உங்க வாசி மந்திரம் மட்டும்தான் உதவும். அதே மாதிரி இறைவனை அடையறதுக்குரிய யோகம் வாசி யோகம் மட்டும்தான். வாசி யோகத்துல மட்டும்தான் நீங்க இறைவனை அடைய முடியும். வேற எந்த யோகத்திலையும் நீங்க இறைவனை அடையவே முடியாது. இறைவனை அடையணும்னா கண்டிப்பா உங்களுடைய வாசி மந்திரம் தெரிஞ்சுக்கணும். அந்த வாசி மந்திரம் தான் உங்களுடைய இறைவன். அதனால உங்களுடைய உயிரான அந்த வாசி மந்திரத்தை வச்சு நீங்க வாசியோக பயிற்சி பண்ணா மட்டும்தான், அதுல முழுக்க முழுக்க உழைப்ப போட்டா மட்டும்தான் கண்டிப்பா நீங்க மேல்நிலை அடைய முடியும். கண்டிப்பா வாசியோக பயிற்சியை நீங்க செஞ்சா மட்டும்தான் இறைவனின் பாதத்தையே அடைய முடியும். இதுல வாசியோக பயிற்சியில நீங்க கண்டிப்பா தனஞ்சயன், கூர்மன், அப்புறம் வந்து அபானன் அப்படின்ற அந்த காத்தை பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படவே தேவையில்லை. வாசி மந்திரம் இருக்கா, அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பத்தாம் வாசல்ல ஊதுங்க, கண்டிப்பா நீங்க இறைவனை அடைய முடியும்.
என்ன சொல்றாங்கன்னா, இந்த சமஸ்கிருதம் வந்து தேவ பாஷை, தேவ மொழி அப்படின்றாங்க.
மனிதன் தான் ஆறாம் அறிவு படைச்சவன். இதுக்கப்புறம் ஏழாம் அறிவு படைச்ச எல்லாருமே உடல் கிடையாது, உயிர் மட்டும்தான். அப்போ உயிர் மட்டும் இருக்கிறது எப்படி பேசும்? கண்டிப்பா பேசாது. அப்ப அவங்களுடைய பாஷை சமஸ்கிருதம்னு நம்ம சொல்லிக்கிறோம். இது வந்து எவ்வளவு பெரிய பொய்யான விஷயம்? கண்டிப்பா கிடையாது. சமஸ்கிருதமும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
புளிய மரத்துல பேய் இருக்கிறது உண்மையாங்க ஐயா?
ஏன் வந்து புளிய மரத்துக்கும் வேப்ப மரத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா, எப்பயுமே புளிய மரம் வந்து
நம்ம ஊர்ல நிறைய இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சாமி ஆட்டம் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடும் பொழுது வந்து குறி சொல்லுவாங்க. அந்த குறி வந்து நிறைய நேரத்துல வந்து தவறா
அப்படி எரியும் போது அந்த புருவ மத்தியில வந்து ஒரு மாதிரி மறுத்து போகும். அப்படி மறுத்து போகும்போது அவங்களுக்கு இந்த சாமி ஆட்டம் வரும். ஏன் ஆடுது அப்படின்னு பார்த்தா,